ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலமகற்றி வளரந்தி பகலற்ற நினைவருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உனை அன்பொடு துதிக்க மனமருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு என் திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமெனுற்ற மனமுந்தனை நினைந்தமைய அருள்வாயே. மண்டலிகரப்பகலும் வந்த சுபரக்ஷை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தனென வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. தண்டிகை கணப்பவுசு என் திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. பெருமாளே. குஞ்சர முகற்கிளைய கந்தனென வெற்றி பெரு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. இதுபோல் உங்களுடைய இல்லங்களில் உள்ள குழந்தைகளும் தேவார திருப்பதிகங்களையும் திவ்ய பிரபந்த பாசுரங்களையும் திருப்புகழ் போன்ற திருப்புகழ் மாலைகளையும் படிக்க விரும்பினால் பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள ஆன்மீக முகாமிற்கு அனுப்பி நீங்களும் பயன்பெறுமாறு, இறைவனுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.